அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறதே வந்து வீட்டில் சொல்லுவாங்க, நீ நல்லா தானே வியாபாரம் பண்ணுற, இவ்வளோ கஷ்டப்படுறல, நீ வெ வெளியில் எடுத்து போடலாம்ல, மற்றவங்களுக்கும் காமிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் சொன்னாங்க. வெளி எனக்கு வீட்டில் ஃபுல்லாக சப்போர்ட்க்கா எங்கள் வீட்டில். சரி சொன்னாங்கன்ட்டு நான் எடுத்து போட்டேன். இந்த மாதிரி மூட்டை தூக்குறது, அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுறது, கத்தி வியாபாரம் பண்ணுறது, அது எல்லாமே எடுத்து போட்டு பார்த்தா வியூஸ் போச்சு.
ம்.
அதுலேருந்து கண்டினியூ பண்ணேன் நான் வீடியோ போடுறதுக்கு.
ஓகே. என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் டென்த்து வரைக்கும் தாங்க படிச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் எப்படி நீங்க வியாபாரத்துக்கு வந்தீங்க?
வீட்லேயும் வியாபாரம் தான் பண்ணுறாங்க, அதனால் வந்து வியாபாரத்துலேயே நானும் வந்துட்டேன்க்கா.
ம். பட் படிப்பு நீங்க கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கலீங்களா?
இல்லைக்கா, வீட்டில் வந்து கொஞ்சம் சுச்சுவேஷன் காரணமாக வியாபாரத்தில் ஆமாம் அப்படின்றதுனால என்னோடய தேவையும் எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் பார்த்துக்கிற, அம்மாவுக்கு கால் உடஞ்சிருச்சு, அக்காவும் கல்யாணம் பண்ணிட்டா, சரி நம்ம தேவை நம்ம தானே பார்த்துக்கணும் அப்படின்றதுக்கோசரம் நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம்.
படிக்க வைக்க முடியாத நிலைமை. ம். ம். நீங்க வீட்ல எத்தனை பேரு?
எங்கள் வீட்டில் மொத்தம் மூணு பேருக்கா, ஒரு அண்ணன், ஒரு அக்கா, நான்.
ஆ, அம்மா அப்பா.
ஆமாம், அம்மா அப்பா.
ஓகே. அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
அம்மா அப்பா ரெண்டு பேராலுமே முடியாது. அம்மா மட்டும்தான், அப்பாவால் சுத்தமாக முடியாது. அம்மாவுக்கும் கால் உடஞ்சிருக்கு.
ம்.
அதனால நானும் எங்கள் அக்கா எங்கள் அண்ணன் நாங்கள் மூணு பேர் தான். அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்க்குறாங்க.
ஓ.
இப்போ நம்ம நம்ம தேவை நம்ம பண்ணிக்கணும்ல அப்படின்றதுக்கோசரம் தான் நானும் வியாபாரம்.
அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்றதுக்காக.
ஆமாம், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்.
ஆனா உங்களுடைய instagram page பேரே வந்து லட்டு அஃபிஷியல் அப்படின்னு.
ஆமாம், லட்டு.
பட் உங்களுடைய உண்மையான பேர் என்ன?
என்னோடய உண்மையான பேர் வந்து விஜயசாந்திகா. ஷார்ட்டாக எல்லோரும் விஜின்னு கூப்பிடுவாங்க.